கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்மை செய்வதில் மனம் தளராதே. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சியடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். பிரியமானவர்களே, நாம் செய்கின்ற செயல்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்காமல் இருக்கலாம். நாம் எதிர்பார்க்கின்றபடி நடக்காததால் நம்மில் அநேகர் செயல்களை பாதியில் விட்டு விடுகின்றனர் அல்லது மனம் தளர்ந்து விடுகின்றனர். நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சியடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம் என்று வேதம் கூறுகிறது. நாம் மனம் சோர்ந்து போகாமல் நன்மை செய்வோமானால் நிச்சயம் நல்ல அறுவடை செய்வோம். சில வேளைகளில் எவ்வளவோ ஜெபித்தும் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வராமல் இருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். இறைவன் ஏற்ற காலத்தில் நன்மை செய்வார். அதுவரை ஜெபத்தில் உறுதியாயிருங்கள். எவ்வளவோ ஜெபித்தும் என் குடும்ப சூழ்நிலை மாறவில்லையே, வியாதி மாறவில்லையே, கடன் வறுமை மாறவில்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். தளர்ந்து போன உங்கள் கைகளை திடப்படுத்துங்கள். தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். உங்கள் நிலைமை நிச்சயமாய் மாறும். உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீணாக இறைவன் விடவே மாட்டார். காலங்கள் கடந்தாலும் அவர் கொடுத்த வாக்கு மாறாது, நிச்சயம் நிறைவேற்றுவார். நீங்கள் மனம் சோர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுவடை செய்வீர்கள். நிறைவான ஆசிர்வாதத்தை பெறுவீர்கள். அன்பு இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் நன்மை செய்வதில் கருத்தாயிருக்க உதவி செய்யும். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் மனம் சோர்ந்து போகாமல் உம் மீது உறுதியான விசுவாசத்துடன் இருக்க எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.